தவநாள் 40, பெரிய சனிக்கிழமை, ஓய்வு நாள் நிறைவேறிய நாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று அடக்கம் செய்யப்பட்டு கல்லறையில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த நாளை திருச்சபை எவ்வாறு கடைபிடிக்க அழைக்கின்றது தெரியுமா? ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்தை 7 நாட்களில் படைத்தார். 6 நாட்களில் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு 7ஆம் நாளை ஒரு புனித நாளாக்கி அது ஓய்வு நாள் என்று சொல்லி அவரே ஓய்வெடுத்தார். அந்த 7ஆம் நாள் தான் சனிக்கிழமை. இந்த நாளன்று என் தந்தையாகிய கடவுள் இந்த 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் அல்லவா, அவரது கட்டளையை நிறைவேற்றத்தான் அவருக்கு கீழ்ப்படிந்துதான் இந்த உலகத்தில் வந்தேன். அவர் சொல்லித்தந்த ஒரு கட்டளையும் நான் மீறவில்லை என்று சொல்வதற்கு ஏற்ப அவரது மகனாகிய இயேசு கிறிஸ்து 7ஆம் நாளாகிய இன்று, அதாவது பெரிய சனிக்கிழமையாகிய இன்று, நிரந்தர ஓய்வுக்கு கல்லறையில் படுத்து உறங்குகிறார் என்பதைத்தான் பெரிய சனிக்கிழமை சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே நாமும் கல்லறைக்கு அருகில் சென்று ஓய்ந்திருப்போம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தியானித்தவாறே.